வணக்கம். ஒரு கல்லை எடுத்து ஒருத்தங்க மேலே அடித்தா அது நெத்தியிலையோ தலையிலையோ கன்னத்துலேயோ மோவாக்கட்டையிலையோ பட்டுச்சுன்னா எப்படி இருக்கும் வலி? ரத்தம் கொட்டாதா? வீங்கி போயிடாதா? கிழிஞ்சு போயிடாதா அந்த தாடை? ஆனால் கல்லடி கூட படலாம், ஆனால் கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிற ஒரு பழமொழி இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஏங்க, கண்ணில் எப்படிங்க அடிக்கிறது அப்படின்னா கண்ணை அடிக்க பார்க்கறது. கல்லடி கூட பரவாயில்ல, கண்ணடி தாங்கவே முடியாது அப்படிங்கிறது தான் இங்கே பழமொழி. அந்த கல்லடி படுறது கண்ணடி படுறது, அதாவது திருஷ்டியை தான் இப்படி சொல்லி வச்சுருக்காங்க. ஒரு மனுஷனுடைய கண் என்பது அவனுடைய மனசை அப்படியே தோலுரித்து காட்டக்கூடியது, பிம்பமாக காட்டக்கூடியது, மனசை அப்படியே வெளிப்படுத்தக்கூடியது. ஒருத்தன் பார்க்குற பார்வையை வச்சே இவன் நாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறானா, நாம் நாசமாக போயிடணும்னு நினைக்கிறானா அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதுதான் திருஷ்டி அப்படின்னு சொல்லப்படுது. என்னையா அவன் நேற்று வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தான், இன்றைக்கி ஆள் வண்டி வாகனம் அப்படி இப்படின்னு ஜமாய்க்கிறான் அப்படின்னு பார்க்குற பார்வை இருக்குல்ல, இதற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. இதுதான் திருஷ்டியாக சொல்லப்படுது. கண் பார்வை மூலமாகவே இந்த மனிதனுடைய மனநிலையை நாம் தெரிஞ்சிக்க முடியும். உடல் நலத்தை, வாழ்க்கை நிலையை மேன்மையாக்கிக்கிறதுக்கும் சீர்குலைக்கிறதுக்கும் இந்த பார்வைகள் ரொம்ப தொந்தரவு கொடுக்குது அல்லது நல்ல வழியாக காட்டுது அப்படின்னு. சித்தபுருஷர்கள், யோகிகள், ஞானிகள் இவர்கள்லாம் அவர்களுடைய அருட்பார்வை இருந்தாக்க நம்ம மேன்மை அடையலாம். பொறாமை மிக்கவர்களுடைய பார்வை இருந்துச்சுன்னா என்ன ஆகும் சொல்லுங்கள்? தொழில் நஷ்டமாகும், வியாபாரம் பாதிக்கும், வேலையில் சிரமங்கள் ஏற்படும், இது எல்லாமே நடக்குது நமக்கு வரும். இப்படிப்பட்ட தருணங்களில் கண் திருஷ்டியிலிருந்து விடுபடுவதற்கு நிறைய திருஷ்டி முறைகள், வழிபாட்டு முறைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் எந்த நிலையில் எப்படி வரணுங்கிறது கடவுளால் எல்லாமே தீர்மானிக்கப்படுது. நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி இது நடக்கணும், 5 வருஷம் கழித்து நமக்கு இந்த ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே கடவுள் தீர்மானிச்சிருக்கிற விதி. இந்த விதியை யாராலையும் தடுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. இதுதான் நிஜம். அப்போ அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரியான திருஷ்டிகளுக்குள்ளார சிக்கிக்கிட்டு அவங்க கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அந்த துர்குணங்களாலையும் கெட்ட எண்ணங்களாலையும் நம்மை பாதிக்கிறதுக்கு விடாமல் செய்கிறது தான் திருஷ்டி சுற்றி போடுறது அப்படிங்கிறது. திருஷ்டிங்கிறது சான்ஸ்கிரிட் வேர்டு, சமஸ்கிருத வார்த்தை. தமிழில் கண், கண்ணேறு கழித்தல் அப்படின்னு அழகான ஒரு வார்த்தை இருக்குது. திருஷ்டி கழித்தலை தமிழர்கள் கண்ணேறு கழித்தல்னு சொல்கிறது வழக்கம். வயசுக்கு ஏற்றபடி திருஷ்டி கழிக்கிறது இருக்குது. ஆமாம், ஒவ்வொரு வயசுக்கு தகுந்தபடி திருஷ்டி கழிக்கிறது இங்கே சடங்கு சாங்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குழந்தைக்கு உண்டான திருஷ்டி, பிறக்கும் குழந்தை வந்து இருக்கு இல்லையா, அது பார்க்கும்போதே அழகுதான் அது. அந்த பிறந்த குழந்தைக்கு ஏற்படுற திருஷ்டியை பற்றி கூட இங்கே சொல்லப்பட்டிருக்கு.
அதனால தான் குழந்தைகளுக்கு கருப்பு திருஷ்டி போட்டு வைக்கிறது ஒரு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. ஒரு கைப்பிடி உப்பு எடுத்து வாலிபத்தில் ஒரு இளம் பருவத்தில் டீனேஜ்னு சொல்லப்படுற அந்த வயசுக்காரர்களுக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருஷ்டி இருந்ததுனாக்கா ஒரு கைப்பிடி உப்பு எடுத்துக்கணும். கையை நல்லா மூடிக்கிட்டு அந்த பெண்ணையோ அல்லது ஆணையோ பார்த்து கிழக்கு நோக்கி நிப்பாட்டணும். இடமிருந்து வலமா, இடமிருந்து வலமா 3 தடவை சுற்றணும். அப்புறம் வலமிருந்து இடமா 3 தடவை சுற்றணும். அப்படியே சுற்றி போட்டுட்டு அந்த உப்பை தண்ணியில் போட்டுடும். தண்ணியில் உப்பு எப்படி கரையுதோ அதே போல் திருஷ்டியும் கரையும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை, ஒரு சடங்கு, ஒரு சாங்கிய வழிபாடு. சரி, ஒரு 40-50 வயதுக்காரர்களுக்கு அப்படிங்கிறவங்களுக்கு எப்படி சுற்றி போடுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரலாம். ஒரு புதிய சட்டி ஒன்று, ஊமத்தங்காய், படிகாரம், தெரு மண் இதையெல்லாம் சேகரிச்சுக்கணும். ஒரு புதிய சட்டியை வாங்கிக்கணும். ஊமத்தங்காயை கொஞ்சம் போடணும், படிகாரத்தை கொஞ்சம் போடணும், தெருவில் இருக்கிற மண், நம்ம வீட்டு தெருவில் இருக்கிற மண் எடுத்து போட்டுக்கணும். அந்த பெரியவங்களை நான் 40 வயசுன்னு வச்சுக்கோங்க, அவன் 40, 45, 50 இவங்களை வந்து தெரு வாசலில் கிழக்கு பார்த்து நிற்க வைக்கணும். அந்த மண் சட்டிக்குள்ளார ஊமத்தங்காய், படிகாரம், தெருமண் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை தலையினுடைய இடப்பக்கம் இருந்து வலமாகவும் வலப்பக்கம் இருந்து இடமாகவும் 3 தடவை சுற்றணும். அது மட்டும் இல்லாமல் அதற்கு அடுத்தா போல் தலையிலிருந்து பாதம் வரைக்கும் அப்படியே இறக்கிக்கிட்டு எடுத்து சென்று நம்ம அப்படியே தொட்டுக்கிட்டே வரணும். பாதம் வரைக்கும், தலையிலேருந்து ஆரம்பித்து பாதம் வரைக்கும். அதுக்கப்புறம் முச்சந்தி கூடுகிற இடம் நம்ம வீட்டுகிட்ட எங்கே இருக்கோ அந்த இடத்துல டப்புன்னு போட்டு உடச்சிடணும். கையோடு ஒரு தொடப்பத்தையும் எடுத்துகிட்டு போகிறது, விளக்குமாறையும் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ஏன் தெரியுமா? அந்த இடத்துல அப்படியே அதை ஓரமாக உடச்ச இடத்தெல்லாம் பொருட்கள் எல்லாத்தையும் ஓரமாக ஒரு இடத்துல ஒதுக்கி வச்சிடணும். யாருக்கும் இதனால் எந்த பாதிப்போ ஒரு பயமோ ஏற்பட்டுறக்கூடாது. அப்புறம் வீட்டுக்கு வந்து கை கால்களை முகத்தை நல்லா கழுவிட்டு அலம்பிட்டு கொஞ்சம் தண்ணியை தெளிச்சுக்கிட்டு, தலைக்கு தண்ணியை தெளிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளார நுழைஞ்சிடணும். யார் திருஷ்டி கழிக்கிறவங்களாக இருக்கட்டும், திருஷ்டிக்காரர்களாக இருக்கட்டும். இதே போல் செய்துட்டு வந்தால் மாதம் ஒரு தடவை இந்த மாதிரி செய்கிறதுங்கிறது நல்லது. அதே போல் கொட்டாங்குச்சி இருக்கே, தேங்காய் கொட்டாங்குச்சி, அந்த கொட்டாங்குச்சியை எடுத்து அந்த 3 கண் கொண்ட அந்த கொட்டாங்குச்சியை எடுத்து அதை அடுப்பில் பற்ற வச்சு ஒரு தட்டில் வச்சு சுற்றி தெருவில் ஓரமாக போடுறதும் நல்லதொரு திருஷ்டியாக கிராம மக்கள் இன்றைக்கி அதை செஞ்சுட்டு வராங்க. அதே போல் கடுகு, மிளகா, உப்பு கொஞ்சம், அப்புறம் தெருமண் கொஞ்சம், தலைமுடி, இதை கையில் எடுத்துக்கிட்டு குழந்தைய உட்கார வைக்கலாம். இல்லை யார் திருஷ்டிக்குரியவர்களாக வைக்கலாம். அந்த ஊர் கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நோய் கண்ணு, நொல்ல கண்ணு, கண்ட கண்ணு, கள்ள கண்ணு, அந்த கண்ணு, இந்த கண்ணுன்னு பாட்டெல்லாம் வந்துச்சு இல்லையா? இதெல்லாம் சாதாரண வெறும் பாட்டு மட்டும் இல்லைங்க. நம்ம வாழ்க்கையை எந்த சிக்கல் பிக்கல்களும் இல்லாமல் கொண்டு செல்றதுக்கான ஒரு பரிகாரங்கள், ஒரு தோஷ பரிகாரங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் வச்சு நம்ம திருஷ்டி போடுறதும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கிறது.
திருஷ்டி அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஏற்படும். அதே போல் திருஷ்டி பரிகாரங்கிறதும் நம்ம கையிலேயே நம்ம வீட்டிலேயே இருக்கிற ஒரு விஷயம். அதனால் கூடுமான வரைக்கும் வாரத்துக்கு ஒரு முறையோ வெள்ளிக்கிழமை முதலான நாட்கள்லையோ அமாவாசை மாதிரியான மாதம் மாதம் இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் நம்ம வாழ்க்கையில் எந்த கண்ணும் நம்மளை திருஷ்டிக்குள்ளாக்காது. அதனால் தைரியமாக நம்ம வாழ்க்கையில் தடைகள் இல்லாமல் வாழலாம் அப்படிங்கிறது தான் சடங்கு சாங்கியங்கள் சொல்கிற விஷயங்கள். வணக்கம்.